ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்மளோட சேனலில் நம்மளோட கல்லுவிளை ஜங்ஷன்லேருந்து கூட்டமாக போகக்கூடிய வழியில் மெயின் ரோட் பக்கத்தில் இருக்கிற ஒரு 10 சென்ட் மனை தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. மெயின் ரோட்லேருந்து நடந்தே வரக்கூடிய தூரத்தில் தாங்க இந்த மனையோட லொக்கேஷன் அமைஞ்சிருக்கு. மொத்தம் இதில் 10 சென்ட் அப்ரூவல் வீட்டு மனை விற்பனைக்கு இருக்குங்க. வீடு வைப்பதற்கு ஏற்ற ஒரு நல்ல ஒரு வீட்டு மனை தாங்க இது. மெயின் ரோட்ல இருந்து நடந்தே வரக்கூடிய தொலைவில் தாங்க இந்த மனையோட லொக்கேஷன் அமைஞ்சிருக்கு. அப்ரூவல் வீட்டு மனைங்கிறனால நீங்கள் வீடு வைக்கும் போதும் எல்லா லோன் வசதிகளுமே இந்த மனைக்கு உங்களுக்கு கிடைக்குங்க. மொத்தம் 10 சென்ட் மனை இதில் விற்பனைக்கு இருக்குது. ஒரு சென்டின் விலை இவங்க எவ்வளவு கேட்குறாங்கன்னா 4,75,000 ரூபாய் மட்டும்தாங்க. ஒரு சென்டின் விலை 4,75,000 ரூபாய் மட்டும்தாங்க. மொத்தம் 10 சென்ட் மனை இதில் விற்பனைக்கு இருக்குது. கல்லுவிளை ஜங்ஷன்லேருந்து முளமூடு போகக்கூடிய மெயின் ரோட்டில் தாங்க இந்த மனையோட லொக்கேஷன் அமைஞ்சிருக்கு. இந்த மனை வேணுங்கிறவங்க நம்மளோட சேனலுக்கு கால் பண்ணி உடனே புக் பண்ணிக்கோங்க. வீடு வைப்பதற்கு ஏற்ற 10 சென்ட் மனை தாங்க இந்த மனை. சுற்றிலும் நிறைய வீடுகளும் மெயின் ரோட்லேருந்து நடந்தே வரக்கூடிய தூரம் தாங்க இந்த மனை.